Gudiyatham Santhapettai அருள்மிகு சீதாராம ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்பட்டது. அதனை இந்த காணொலியின் மூலமாக காணலாம். பாஞ்சராத்திர தீபம் என்றால் என்ன, ஏன் நாம் அதை ஏற்ற வேண்டும் என்றதையும் இந்த காணொலியில் காணலாம். கார்த்திகை மாதத்தில் மிக முக்கிய திருநாளாக கொண்டாடப்படுவது திருக்கார்த்திகை தீபம்தான். சிவபெருமான் மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மதேவருக்கும் ஜோதி வடிவாக காட்சி அளித்த நாளையே திருக்கார்த்திகை தீபம் திருநாளாக நாம் கொண்டாடுகின்றோம். அன்றைய தினம் வீடுகள் முழுவதிலும் நிறைய தீபங்கள் ஏற்றி இறைவனை ஜோதி வழியாக வழிபடுவோம். கார்த்திகை மாதம் karthigaideepam 3 நாட்கள் விளக்கேற்றுவோம். முதல் நாள் தீபம் பரணி தீபம், இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம். இவற்றில் பரணி தீபம் முன்னோர்களுக்காகவும், திருக்கார்த்திகை தீபம் sivan பெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் மகாவிஷ்ணுவுக்காகவும் ஏற்பட்டதாகும். மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த நாளை தான் விஷ்ணு கார்த்திகை என்று வைணவர்கள் கொண்டாடுவார்கள். இந்நாளில் நாம் ஏற்றப்படும் தீபம் பாஞ்சராத்திர தீபம் என்றும் கூறுவார்கள். பாஞ்சராத்திர தீபம் ஏற்றுவதற்கு ஒரு கதையும் உண்டு. பிரம்மதேவர் ஒரு முறை சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் யாகம் ஒன்றை செய்தார். கலைமகளுக்கு கோபம் வராது என்று நினைத்தார். ஆனால் சரஸ்வதி தேவி மிகுந்த கோபமடைந்து உலகம் முழுவதையுமே இருளாக்கினார். பிரம்மதேவர் யாகத்தை தொடர முடியவில்லை. அதனால் அவர் மகாவிஷ்ணுவிடம் சென்று சரணடைந்தார். மகாவிஷ்ணு பிரம்மதேவருக்கு உதவினார். விஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகின் இருளை போக்கினார். மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றிய நாள்தான் பாஞ்சராத்திர தீபம் என்று அனைத்து perumal கோயில்களும் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். இந்த நாளில் கோயில்களில் மட்டுமின்றி வீடுகளில் 5 தீபங்கள் பூஜை அறையில் ஏற்றி வழிபட வேண்டும். பாஞ்சராத்திர தீபத்தன்று மாலை 6 மணிக்கு கோலமிட்டு தீபங்கள் ஏற்றி perumal மந்திரங்கள் சொல்லி பெருமாளுக்கு பிரியமான நைவேத்தியங்களை படைத்து தீப தூப ஆராதனை செய்து வழிபட குடும்பத்திலும் தொழிலிலும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மன அமைதி, உயர்ந்த வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள SK channel Gudiyatham subscribe செய்து கொள்ளவும். நன்றி.
பின்னால போனாதான் தெரியும். பின்னால போனாதான் தெரியும். பின்னாடி போ, பின்னாடி தான் தெரியும். எல்லாம் நல்லா முன்னுக்கு பாருங்க.
முன்னாடி போங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.